வயலூர் முருகன் துணை. அருணகிரிநாதர் இயற்றிய வேல் வகுப்பின் 16வது பாடல். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் என்பது திருத்தணி மலையில் அமைந்துள்ள தணிகை முருகன் கோயில். உதித்தருளும் ஒருத்தன் என்பது ஞான சூரியனாய் விளங்கும் முருகன். மலை விருத்தன் என்பது மலையின் முதியவன் அல்லது மலை கிழவன். எனது உள்ளத்து உறை கருத்தன் என்பது என்னுடைய உள்ளத்தில் இருக்கும் தலைவன். மயில் நடத்து குகன் வேலே என்பது மயிலை வாகனமாக கொண்ட குகனின் வேலாயுதமே. பாடலின் பொருள்: அறுபடை வீடுகளில் ஒன்றாகிய திருத்தணி மலையின் முருகப்பெருமான் உலகம் அனைத்திற்கும் ஞான ஒளியை நம்முள் உதயமாக்கும் மலை குறிஞ்சி கிழவன். அவன் என் உள்ளத்தில் தங்கியிருக்கும் இறைவன். நம் அஞ்ஞானத்தை தெளிவுபடுத்த இயங்கிக் கொண்டிருக்கும் பெருமான். பக்தர்களின் இதய குகையில் வீற்றிருக்கும் முருகனின் கையில் இருக்கும் ஞானமாகிய வேலாயுதமே. இவ்வுலகிற்கும் தம் பக்தர்களுக்கும் சகல நன்மைகளையும் பாதுகாப்பையும் அளிப்பது நம் முருகன். முருகனின் ஆணையை விரைவாக செயல்படுத்த வேல் எப்பொழுதும் தயாராக இருக்கும். போர்த்தலைவனாகிய முருகனின் கொடி சேவல், வாகனம் மயில். முருகனால் சூரபத்மன் என்னும் அசுரன் வீழ்த்தப்பட்டான். அவனை மயிலாகவும் சேவலாகவும் மாற்றி முருகனிடத்திலேயே வைத்து கொண்டார். அசுரனிலிருந்து உருமாறியதால் மயில் ஒரு மாயையை குறிக்கிறது. மயில் அழகின் அடையாளம். பெருமை, கர்வம், அகங்காரம் என்றும் பார்க்கப்படுகிறது. இது மனிதனுக்கும் பொருந்தும். ஆகையால் இந்த கெட்டதை முருகன் தன் வாகனமாக வைத்துக்கொண்டு அந்த மாயை மீதேறி நம் குற்றங்களை நமக்கு புரிய வைத்து வழிகாட்டுகிறார். தோல்வியை வெற்றியாய் மாற்றுவதே இதனுள் இருக்கும் மறைந்த உட்கருத்து. மனித மனதின் அசுர குணங்கள் விலகி மனமானது சாந்தமடைந்து வழிபடுவோர்க்கு மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும் என்பதே நம்பிக்கை. இது மட்டுமல்ல, நமக்கு வெளியே இருக்கும் துஷ்டர்களிடம் இருந்தும் நம்மை காப்பாற்றுவார். தனது வேலையும் நமக்கு பாதுகாப்பிற்கு அனுப்பி எப்போதும் நம்மை கவனித்து கொண்டே இருக்கும் ஆசான் நம் முருகன். அருணகிரிநாதர் இயற்றிய இந்த வேல் வகுப்பின் பாடலின் ஒவ்வொரு வரியிலும் நமக்கு பாதுகாப்பை கொடுத்திருக்கிறார். இந்த பாதுகாப்பை நமக்கு நடைமுறையில் செயல்படுத்தி தருவது முருகன் கையில் இருக்கும் வேலாயுதம்.
வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் வேல் வகுப்பினை வேல் மாறலாக மாற்றி இன்னும் சிறப்பாக்கி அமைத்திருக்கிறார். எனவே வேல் வகுப்பையும் வேல் மாறலையும் படித்து நல்ல பலனை பெற்று அருளும் பொருளும் நிறைந்து நிம்மதியாக வாழலாம். திருத்தணியில் உதித்தருளும் சுப்பிரமணிய சுவாமி நமக்கு என்றும் துணையிருப்பார். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.